இப்போ இங்கே என்னென்ன வகையான மாடுகள்லாம் கொண்டு வருவாங்க யூஸ்வலாக?
இங்கே எல்லா மாடும் ஜெர்சி வரும், ஹெச்எப் வரும், நொக்கரா எல்லாமே வரும், எல்லா மாடும் வரும்.
ஓகே, எல்லாமே வரும். இப்போ உங்ககிட்ட என்னென்ன மாடுண்ணா வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட ஜெர்சி, ஹெச்எப்.
இல்லை எது ஜெர்சி மாடுண்ணா?
ஜெர்சி பாருங்க, இருக்குது ஒயிட், ஆ ஆ ப்ரௌன் கலர்
இதுவா? இந்த ப்ரௌன் கலரில் இருக்கு அதுவா? இது வந்து ஜெர்சி மாடுங்களா?
ஜெர்சி, ரெட்டன் ஜெர்சி, நல்ல மாடலில் இருக்குது, நல்ல மாடு, பியூர் மாடு.
ஓகேண்ணா, இது ஜெர்சி மாடுன்றது நல்ல மாடுங்களா? ஓகே, இது எவ்வளோ லிட்டர் பால்ண்ணா கறக்கும்? இது
இருபது லிட்டரு கறக்கும் தலைச்சேன் கன்னி, இருபது லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு.
இருபது லிட்டரா ஒரு நாளைக்கு? வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தைன்னே சொல்லலாம். இது வந்து உலக புகழ்பெற்ற மிகப்பெரிய சந்தை, மாட்டு சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பின்னாடி பாருங்கள், அதாவது இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸு உங்களுக்கு பேக்கில் தெரியுதா? கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து வண்டிகள் நின்றுருக்கு, மாடுகளை வந்து ஏற்றிக்கிட்டு உள்ளே வராங்க. இதுதான் வந்து உள்ளே போகிற என்ட்ரி நுழைகேட்டு, உள்ளே திரும்புதில். ஸோ இதுதான் வந்து என்ட்ரியோட நுழைவு கேட்டு. ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து நான் உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரியான மாடுகள்லாம் இருக்குன்றதை நான் உங்களுக்கு செக் அவுட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம மாட்டு சந்தையோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வண்டிகள்லாம் வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து வெளியே வந்து நின்றுட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு மிகப்பெரிய மாட்டு சந்தை. லைனில் க்யூவில் நிற்கிறாங்க உள்ள என்ட்ரன்ஸுக்கு உள்ளே வர்றதுக்கு, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மாடுகள் வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாடாக இங்கே என்னென்ன வகையான மாடுகள்லாம் இருக்குது, இது எவ்வளோ ரேட்டில் இருக்குது, ஒவ்வொரு மாட்டுக்கும் என்னென்ன தரம் இருக்குன்றதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சில மாடுகளாக முட்டிடும் போல், இதனால் நம்ம ஓரம் ஒதுங்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் சில பேர் நாலஞ்சு மாடு வச்சுருக்காங்க, ரெண்டு மாடு வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே ஐயோ மாடு முட்டிடும் போல், பயமாகவே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு மாடு சந்தை வந்து இருக்குன்னு பாருங்கள். ஜூம் பண்ணுறேன். ஸோ அந்த டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல பே லாஸ்ட்டில். ஸோ அவ்வளோ முட்டை வந்து இங்கே மாட்டு சந்தையை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ மாடுகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடுகள் இருக்குது. நீங்கள் என்னென்ன வகையான மாடுகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களோ எல்லா வகையான மாடுகளும் இங்கே இருக்கும் டெஃபினட்டாக. எனக்கு இப்போ வரைக்கும் என்னென்ன மாடுகள் பேர்லாம் தெரியாது. பட் நான் வந்து கொஞ்சம் உள்ளே போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ சில பேர்கிட்ட நான் பேசவும் வைக்கிறேன். பட் இங்கே எனக்கு சில இடங்களில் மாடு முட்டிடுமோன்ற பயமும் இருக்குது. ஸோ நான் நிறைய மாடுகள் வச்சுருக்காங்க பாருங்கள். மிகப்பெரிய சந்தை, உலக புகழ்பெற்ற சந்தைன்னு சொல்கிறது சும்மாவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. இங்கேயும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
மாடு இல்லையா? ஒன்றும் இல்லை, வண்டி செல்ஃப் எடுக்காது.
திரும்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகலாம். எங்கே ஃப்ரீயாக இருக்குன்னு தெரில, பட்டு can move. ஏமே இங்கே மாடு வாழி அடிச்சிருச்சு என்ன பொட்டுக்குன்னு ஒரு அடி. வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது.
உள்ளே போவோம். வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கடினம் தான்ப்பா. லைட்டாக இது உள்ளே போயிட்டு வேண்டாம், எங்கேயும் உள்ளே போக முடியாது போல். மாடோட கண்ணை பார்த்தா முறைக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போவோம். உண்மை மாடு இருக்கா? இங்கே ஏதாவது உள்ளே போகிற மாதிரி இடம் இருக்குமான்னு பார்க்குறேன். ஆப்ஷன்ஸே கம்மியாக இருக்குது. அங்கே கொஞ்சம் ஃப்ரீயான ஸ்பேஸ் இருக்குது, அங்கே போகலாம். இப்போ பாருங்க, தலைவன் முறைச்சி புறாப்புல. ஐயோ,
அதுக்கு மோசமான இல்லையே.
இங்கே பாருங்க. பார்த்தீங்கன்னா இது சென மாடுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். குட்டி போட போகுது, அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்களேன். அண்ணா பேசுகிறீங்களா வீடியோவில்? அண்ணா இது வந்து மிகப்பெரிய மாட்டு சந்தைன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
இப்போ நீங்கள் மாடு விற்க வந்திருக்கீங்களா வாங்க வந்திருக்கீங்களா?
விற்க வந்திருக்கிறோம்.
விற்க வந்திருக்கீங்க. சரிங்கண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே விற்க வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே ஒரு கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வரும்.
இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. ஓகேண்ணா, இப்போ இங்கே என்னென்ன வகையான மாடுகள்லாம் கொண்டு வருவாங்க யூஸ்வலாக?
இங்கே எல்லா மாடும் ஜெர்சி வரும், ஹெச்எப் வரும், நொக்கரா எல்லாமே வரும்.
ஓகே, எல்லாமே வரும்.
எல்லா மாடும் வரும்.
இப்போ உங்ககிட்ட என்னென்ன மாடுண்ணா வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட ஜெர்சி, ஹெச்எப்.
இல்லை எது ஜெர்சி மாடுண்ணா?
ஜெர்சி பாருங்க, இருக்குது ஒயிட்.
இதுவா? இந்த ப்ரௌன் கலரில் இருக்கு அதுவா?
ஆ ஆ ப்ரௌன் கலர்
இது வந்து ஜெர்சி மாடுங்களா?
ஜெர்சி, ரெட்டன் ஜெர்சி நல்ல மாடலில் இருக்குது.
ஓகேண்ணா, இது ஜெ ஜெர்சி மாடுன்றது நல்ல மாடுங்களா?
நல்ல மாடு, பியூர் மாடு.
ஓகே. இது எவ்வளோ லிட்டரு பால் நான் கறக்கும்? இது
இருபது லிட்டரு கறக்கும். தலைச்சேன் கன்னி இருபது லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு, ரெண்டு வேளையும்.
இருபது லிட்டரா ஒரு நாளைக்கு? இருபது லிட்ரு.
ஆ
ஓகேண்ணா. இப்போ இதோட காஸ்ட் எவ்வளோண்ணா வருது ஜெர்சி மாடோட காஸ்ட்டு?
அது ஒரு எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எண்பத்தஞ்சு ரூபா.
ஆ
நெகோஷியபிளா எப்படி அது?
இல்லை, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
முன்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம், வர்றவங்களை பொறுத்து இருக்குது.
ஆ தரவுக்காரரை பொறுத்து.
ஓகேண்ணா. இப்போ அடுத்த மாடு பேர் என்னண்ணே?
அதான் இதெல்லாம் ஹெச்எப் மாடுங்க.
ஹெச்எஃப்ஆ?
ஆ
ஓகே, இது எல்லாமே ஹெச்எஃப்ஆ?
ஹெச்எப் மாடு.
ஓகே, அதாவது ஒயிட்டு வித் கருப்பு கலர் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டு எல்லாம்.
ஆ பிளாக் அண்ட் ஒயிட்டில் நல்ல மாடில் எடுக்கணும்.
ஓகே, ஹெச்எஃப் இதெல்லாமே.
ஆ ஹெச்எப் மாடலில்
இதெல்லாம் எப்போ நம்ம நாட்டு மாடா இல்லை எப்படி இது?
அதெல்லாம் சிந்தாமணி மாடுங்க, நல்ல மாடுங்க.
சிந்தாமணி நம்ம ஊர் நாடு தான், நம்ம ஊர் மாடு தான் எல்லாமே.
நம்ம ஊர் மாடு சிந்தாமணியில் தான் அந்த குட்டி கிடைக்கும், இங்கே கிடைக்காது.
ஓகே, சிந்தாமணியில் மட்டும்தான் கிடைக்கும்.
சிந்தாமணி தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோ லிட்டரு பால் கறக்கும்?
இது இருபத்தஞ்சு லிட்டர் போனாங்க.
ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு, அந்த சைடில் வந்து கேமரா அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும்.
இந்தாண்ணா பின்னாடி.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஹோட்டல்லாம் இருக்குது. உங்களுக்கு லைனாக ஹோட்டல் வச்சுருக்காங்க இந்த கார்னரில். நீங்கள் ஹோட்டல்லையும் இது பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். மார்னிங் உங்களுக்கு புரோட்டா சுட சுட இந்த சைடாக கிடைக்கிது.